நமக்கு யாரோ ஒருவரால் பிரச்சனை அப்படின்னா, இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை அப்படின்னா, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களாலேயோ வேலை செய்கிற இடத்துலையோ பிரச்சனை அப்படின்னா, பிரச்சனை உங்கள்கிட்ட யார் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசணும். அவங்க பிரச்சனை என்ன தான் அப்படிங்கிறத முழுமையாக கேட்டறியணும். குறைகள் அங்கே பிரச்சனைகளாக உருவாக்கும். சில பேர் சம்மந்தமே இருக்காது, நான் இந்த ஊரில் இருப்பேன், அவள் அந்த ஊரில் இருப்பாள், ஆனால் பிரச்சனைகள் மட்டும் நீடிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் யோசிங்க. நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, பிரச்சனை நம்ம கொடுக்குறாங்க இல்லையா, அவங்கள பற்றி நாம் அவங்கள்ட்ட கேட்காம சுற்றி உள்ளவங்களாட்ட சொன்னோம் அப்படின்னா அந்த பிரச்சனை குறையும் நினைக்கிறீங்களா? குறையாது, பூதாகரமாக ஆகும். அப்போது கொஞ்சம் யோசித்து யார்கிட்ட பிரச்சனையோ அவங்கள்ட்ட நேரடியாக பேசிடுங்க.